ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம பால் தான் வீட்டுக்கு, புது வீட்டுக்கு வந்து பால் காச போகிறோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா பால் வச்சிருக்கிறேன் நான் அடுப்பில். இப்போ பால் காச போகிறோம். வாங்க நம்ம வீட்டுக்கு எல்லாரும் வீட்டுக்கு வந்து பாருங்கள். ஸோ கூடாமல் இருக்கக்கூடாதுல, கூப்பிடணும்ல, அதனால். ஸோ இதுதான் நம்மளோட கிச்சன். இன்னும் நான் எதுவுமே ரெடி பண்ணல. ஸோ அப்படியே அப்படியே இருக்குது. காலையிலே ஏஞ்சி நம்ம குளிச்சுட்டு பால் காசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ போட்டே கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாள் ஆகுது. ஒழுங்காகவே டீ போடல. சில நாதாரிங்களால் நமக்கு அந்த பிரச்சனையே வந்து அதை பார்க்குறதுக்கே நமக்கு கரெக்டாக இருந்தது மக்களே. ஸோ நம்ம வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். இப்போ தான்ப்பா மன நிம்மதி திருப்தியாகவும் இருக்குது. சோத்திரம் ஏசப்பா. Okay done. So ஒரு ட்ரிப் வந்து பால் வந்து பொங்கிருச்சு. ஸோ நான் பேக்கில் காமிக்க முடியல, அதை நான் மறுபடியும் எடிட் பண்ணி போடுற மாரி இருக்கும். ஸோ அப்படியே போஸ்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பாப்பா பால் ஊதுறதுக்கு கூட பயமாகுது. ஏன்னா ஒரு தடவை இப்படி தான் ஊதி நான் வந்து கண்ணில் பட்டுருச்சு எனக்கு. நேற்று நான் ஸோ இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு ஃபுல் விளாக் வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ அந்த விளாக் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருக்க போகுது. ஸோ அதையுமே எனக்கு பார்த்து ஸோ ஒரு நிமிஷம் இருங்க. வீவாக்கே நான் டீ போட்டு கொடுத்தா தான் அவர் குடிப்பார். கடையில் உண்மையாகவே நல்லா இருக்க மாட்டேங்குது. நேற்று போய் குடிச்சிட்டு வந்தோம். டீ பாய் கடையில் ஃபுல்லாக மொக்கையாக்கிட்டானுங்க. எங்கே இந்த பொருள் எங்கெங்கே வச்சிருக்கிறேன்னு எனக்கே தெரில, மறந்துட்டேன் மக்களே. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்தது இல்லாமல் செம்ம மழை. ஐயோயோ என் வீட்டு பொருளுங்கெல்லாம் நாஸ்தி ஆகிருப்போது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போதே கடவுள் புண்ணியத்தில் வந்து கட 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 கடன்னு நாங்கள் எடுக்கிற வரைக்கும் மழையே வராமல் ஸோ எல்லா பொருளும் என்னோடய வீட்டுக்காரர் வந்து காப்பாற்றிட்டாரு.
பஸ் ஸ்டாண்ட் நான் கூட்டின்னு போக தெரியும். நீ எதுவுமே மாட்டீங்க, என்ன பேச மாட்டீங்க.
எவ்வளோ நம்ம கடை பொருளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பாருங்க. நம்ம கடையை வந்து பார்த்துட்டோம், நமக்கு வீட்டுக்கிட்டேயே கிடைச்சிருச்சு. இப்போ இது எல்லாமே எடுத்துகிட்டு போய் அடுக்க வேண்டியது தான். சில ஜென்மங்களுக்கெல்லாம் என்ன நினைப்பு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு விளாக் நான் ஃபுல்லாக போடுறேன். இப்போ பால் காசுறது தான் போட்டேன். இதில் வந்து பால் காசுற டைமில் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கட்டுப்பாடாகவே இருக்கிறேன். அப்புறமா உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ என்ன நினைப்புனா, உங்களுக்குலாம் நம்ம பொழிக்க மாட்டோன்றது நினைப்பு. நம்ம கடையும் பார்த்துட்டோம். ஸோ பொருளுங்க எத்தனான்னு சொல்லுவாங்க, கடை வீட்டில் அடுக்கி இருக்கிறோம். இனிமேல்ட்டு தான் போய் நம்ம அந்த கடையை க்ளீன் பண்ணி நம்ம வந்து
விட்டுடாதீங்க.
இடம் பத்தாதனால நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, எல்லா இடத்துலையும் அப்படி அப்படியே துணி அப்படி அப்படியே வச்சுருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து இந்த பெட்டு போட்டு இங்கேயே படுக்க வச்சிட்டோம்.
போப்பா போ.
Tea tea tea
ஏன் கேட்குறீங்க?
முட்டா நாயா. டீயை வந்து நம்ம கொதிச்சிச்சு, இனிமேல்ட்டு தான் வந்து குடிக்கணும். வாங்க டீ காஃபி குடிக்கலாம். யார் டீ காஃபி குடிச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ தான் மக்களை போடுறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து வந்திருக்கோம். உண்மையாக வந்து அதுக்கு ஒரு விளாக் நான் ஈவினிங் போடுறேன். நான் வந்து ஷார்ட்ஸும் போடல, வீடியோவும் போடல. ஏன்னா ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வேலையே கரெக்டாக இருக்குது. இனிமேல்ட்டு தான் நம்ம வந்து போடுவோம். கண்டிப்பாக இன்றைக்கி நான் விளாக் போடுவேன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் போடுறேன். ஓகே, பை பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.